என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
சொல்லி இழுத்ததென்ன, தூங்காம செஞ்சதென்ன, பாடாத ராகம் சொல்லி பாட்டு பாடிச்சதென்ன, கூடாம கூட வச்சு சேர்த்ததென்ன. வெள்ளி கொலுசு மணி வேளான கண்ணு மணி.
சேலத்து நாளாகத்தான் ஏ மாமா ஏ மாமா உங்களை உங்களை. அப்புறம் என்ன மதன் ராசு தம்பி, மதன் ராசு இவ்வளவு மண்டக்கணம் பத்தியா?
மதன்ராசு
எனக்கு மண்டை மட்டும்தான் வரும்.
ஆ ம் புது மாப்பிள்ளை சேராசு.
மதன்ராசு கொழுந்து ஜெயராசு.
ஆ நீ பழைய மாப்பிள்ளை தானா?
எத்தனை
சரி சரி. அப்புறம் என்ன மதன் ராசு நல்லா இருக்கிறியாக்கும்?
சொல்லுமா, எப்போ முகரையில முடிச்சு சாமான் எத்தனாலும் வந்த உடனே டேப்பு கிழிஞ்சு விடுறேன்.
நான் என்னடா பண்றது, ஓன் டப்பு கிழிக்கிறதுக்கு இனிமேல் வேணும்னு கிழிச்சா போடுவேன் எடுவட்ட பயல கேவலப்படுத்தினியேனா. அது இந்த தோலை அது வாட்டுக்கு டர்ருன்னு போயிடுச்சு. நான் பொறுப்பாக முடியுமா?
ஏமா டெய்லி நாடகத்துக்கு
நானே ஏன் தோல் கிழிஞ்சு போச்சுன்ட்டு அப்புறம் கவலையில் உட்காந்துருக்குறேன்.
வேணா பெவிக்கு தர வரட்டுமா?
அதை பற்றி நீ கவலைப்பட மாட்டேங்க, உன் தோல் கிழிச்சதை பற்றி பேசுகிற.
வந்தாலும் வந்தோம்
ஆமாம், என் தோலா உன் தோலா?
இது ஏன் தோழுதேன்
அது என் தோல் தான். ஆமாம். அப்புறம் பாரு மதன் ராசு, எனக்கு வர வர வாழவே பிடிக்கலை.
அப்புறம் மருந்து குடிச்சா
நான் மட்டும் செத்தனா நல்லா இருக்குமா?
சரி.
ஒன்னே எப்படி விட்டுட்டு போகிறது?
நான் கொல்ல பேருக்கேன்னு
ம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சித்தரலாம் தான் நினைக்கிறேன்.
நம்ம ரெண்டு பேருமா ஏன் என்னைய கூப்பிட்டு சொல்ற?
அப்புறம் எதுக்குடா என்னைய மட்டும் சாக சொல்கிற? ஆ உன் குடும்பத்தில் குல வழக்கு ஏற்றுனதுக்கா?
இல்ல மூஞ்சி மூஞ்சலி மாதிரி இருக்கு, பொட்டு எந்த தண்டி வச்சிருக்க?
மூஞ்சியை ஏன் நீ பார்க்குற?
ஆ
ம் எங்கள் வீட்டுக்காரர் பார்க்கணும்.
ஆ
என்னைய சொல்லுவார் முதலாத்திரி அன்னைக்கு, ஓ மூஞ்சி லட்சுமி கடாட்சியமாக இருக்குதே, பத்மினிக்கு அப்புறம் உனக்குத்தான்.
பாவம்
ஆ யாரு உன் துருத்தியை மூடிட்டு உள்ள வேலையை மட்டும் பாரு.
ஏமா என் பாட்ட நல்லா இருந்தியா, உன்னை என்னைக்கு கட்டினானோ இப்ப பஸ் ஸ்டாண்ட்ல சாட்டை அடி தர்றியா? ஆ
என்னைய கல்யாணம் பண்ணி நீ என்னமோ இது பண்ணுற மாதிரி பேசுகிற. ஆமாம் வெட்டிக்கார மூத்திரம் மூத்திரம் வருதா இல்லையாப்பா? போய் அங்கிட்டு பேஞ்சிட்டா போப்பா, எந்திரிப்பா முதல்ல. ஆமாம், நாரதரை கூட நம்பலாம், ஒன்றும் நம்பவே முடியாது. பல குடும்பத்தை அம்பளத்து விட்டுருவேன்.
ஏ இருமா.
ஒத்தையில போ பயமா இருக்கு.
இல்லை நான் வந்து நான் நல்லா பம்பை தூக்கிட்டு காமிக்கவா? போ எந்திரிப்பா முதல்ல போ போப்பா.
ஆமாடா, எந்திரிக்க மாட்டேங்குதே.
அக்காவுக்கு கோவம் வரக்குள்ளே எந்திரிச்சு தப்பு சப்புச்சம்னு கிளம்பிருப்பா முதல்ல.
நீ நீ அக்காவா?
நான் தான் சொல்லிட்டேன்.
பச்சை கலர் சட்டை போட்டிருக்க ஆளுங்க மட்டும் நம்பவே கூடாது.
ஆ
பாப்பா வெள்ளியர்னா கயிறு போட்டிருக்குன்னு தூக்கி தூக்கி காமிக்காத.
ஏய் பேசுமா, சத்துணவுல முட்டை வருவாங்கிற மாதிரி பேசு.
ஆமாம், சத்துணவுல முட்டை போடுறாங்களா? ஆ, மதன்ராஜ் அவர்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் அக்கா அப்படி இருந்தேன், எலும்புச்சம்பளம் மாதிரி இருந்தேன்.
சொல்லுமா, எப்படி இருந்த? ஆ இப்ப யானை சிகப்பால இருக்க.
உன் துருத்தி அதோட மூடுறா முதல்ல. ஓயாம கேவலப்படுத்தாத மிஸ்டர் மதன்ராஜ் அவர்களே, அக்காவுக்கு கோபம் வந்துடும்.
ஆ ஆ
அப்புறம் எனக்கு கோபம் வந்தால் நீ என்னை திரும்பி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு மோசமாக இருப்பேன்.
ஏன்
ஆமாம், படி தாண்டா பத்து நின்னா நான் தான் பத்து மணிக்கு மேலே படியை தாண்டவே மாட்டேன்.
படிதான்? ஏன் ஏன் சேவரேறி குதிச்சு ஓடிடுறியா?
ஊடால பேசாதுன்னு இருக்கேன்ல. ஆமாம், என் புருஷன் சொல்லுவார், உன்ன மாதிரி உத்தம பத்தினி ஒரு சொல்லுவா உலகத்துல பார்த்ததே இல்லைம்பா மனுஷன்.
உன் வாயை பார்த்துட்டே ஒரு சட்டி கஞ்சி குடிக்கலாம் போல.
பாவி பையன் எந்த சந்தில திரியிறானே தெரியல.
ஆ அதானே.
அவனுக்கு என்ன குறை வச்சேன்? கெளுத்தி குழம்பு கேட்டா கெளுத்தி குழம்பு வச்சு கொடுப்பேன், மண்டை குழம்பு கேட்டா மண்டை குழம்பு வச்சு கொடுப்பேன், தொண்டை குழம்பு கேட்டா கொட்டை குழம்பு வச்சு கொடுப்பேன்.
சரி, மண்டகுளம் மட்டும்தானா? சரி, ஏமா சிரிக்கிற? ஒழுக்கமா பேசுற, சிம்பிள்ட்டு எரியவா?
புளிக்குழம்பு கேட்டால் கரைச்சி கரைச்சி குடிச்சு கொடுப்பேன்.
எத?
பாவி பையன் வலிச்சு வலிச்சு நல்லா தின்னு புட்டு நார பையன் என்னைய கைகளை விட்டு அடுத்த பொம்பளை ஏறெடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் மதன்ராஜ்.
ஆ
இவனை உயிரோட விடலாமா?
மருந்தை வச்சு கொள்ளு அப்பனா.
நான் தான் கொல்ல மாட்டேங்கிறேன்.
ஆ
போறியா நீ முதல்ல? அவன் ஒரு பொம்பளைய பார்த்துட்டு போனான்னா நாங்கள் ஒரு ஆம்பளைய பார்த்துக்கிட்டு போகிறேன்.
நீ தாமா கரெக்டா பேசுற. ஆ
இதில் என்ன இப்போ குத்தமா முதல்ல? ஆமாம், சோசியக்கார் சொல்லியிருக்கிறார், உன்ன மாதிரி பெண்மணி உலகத்தில் பிறக்கவே கூடாது.
என்ன சொல்லியிருக்காரு? ஆமா,
ஆமாம், உனக்கு ராசி விருச்ச ராசி,
அதே விரிச்சுக்கிட்டே தெரியும் தலைமுடியம்மா, ஏமா தப்பா நினைக்கிற?
நீ காலை தூக்கி வச்சியன்னா சும்மா குடும்பம் கலகலன்னு இருக்குன்னார்.
ஆஹா.
முத காலை தான் தூக்கி வச்சேன், கிழட்டு பையன் மாமனார் செத்தேன்.
ஆ
ரெண்டாவது கால் தூக்கி வச்சேன், கிழட்டு பையன் மாமியார் செத்துச்சு.
ஆ சரி,
மூணாவது கால் தூக்கி வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
உனக்கு ரெண்டு கால் தானே இருக்கு, எங்க மூணாவது கால் இருக்கு?
இருக்கு முகூர்த்த கால் ஒன்று தொங்கிக்கிட்டு கிடக்குது.
ஆ
ம், அதனால புத்திமதியை சொல்லு. வந்தா வரவுல வைப்பேன், வரலன்னா செலவுல வைப்பேன். என்ன புருஷன்? ஆ, புருஷன் அப்பளமா கட்டி சேர்ந்து காநாட்டுக்கிட்டு கிடக்குறாரு.
ஆ
இருக்கிற வரையும் பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டி புருஷன்னு ஊர்ல விளம்பரமா தெரியுவோம்.
சரி,
இறந்ததுக்கு அப்புறம் என்னடா அப்படி வந்து அடிக்க வர்றா? இப்போ எதுக்குடா ஏறிக்கிட்டு இப்போ வந்த?
இங்க உட்காந்துருந்தேன், அவன் முகரைய சரியா தெரியாதனால.
இல்லை நேரம் அங்கேருந்து வர நீ எகிரிக்கிட்டு வர நீ எதுக்குடா? நான் பெத்தா புள்ள மாதிரி இருக்கிற மண்டைய பாரு. மதன்ராஜ் அவர்களே, எதில் விட்டேன்?
ஏய் வாயில
அருமையான வாசகம், அப்படியே இருக்கட்டும்.
ஆஹா, சரி
அப்புறம் பார்த்துக்கோங்க, நான் ஒரு வேலை வெட்டிக்கு போகலாம்ட்டு இருந்தேன்.
சரி.
ஆம்பளை எல்லா வேலைக்கும் போகிறாங்க, பொம்பளை ஒரு வேலைக்கு போகவே கூடாதா?
என்ன வேலைம்மா பாக்குற?
எல்லா வேலையும் பார்ப்பேன்.
ஆ
களை எடுக்கிறது, கட்டு தூக்குறது, நாற்று பறிகிறது, சாந்து சட்டி தூக்குறது, மண் வெட்டுறது, கல் அறுக்கிறது.
ஆ சரி. ஆ சரி.
பொம்பளைக்கு என்ன வேலை தெரியக்கூடாது?
ஆ
எல்லா வேலையும் கற்று வச்சிருக்கிறேன். nadagam மட்டும்தான் வாழ்க்கை கிடையாது.
ஆ
சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் எனக்கு.
என்ன வேலைக்கு போவ?
நேராக போயிடுவேன்.
நேரா போயிருவியா?
ஆமாம், பஸ் ஸ்டாண்டுக்கு.
எங்கே போவ? எதுக்கு பிச்சை எடுக்கவா?
டேய், பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் எங்கள் கடை இருக்குது, ஜவுளி ஸ்டோர்.
சரி.
அங்கே போய் வேலை பார்ப்பேன்னு சொன்னேன்.
ஏம்மா பஸ் ஸ்டாண்டே இடிச்சுட்டாங்க, எந்த பஸ் ஸ்டாண்டில் கடை வச்சிருக்க?
ஆ, நீ சொன்னது எந்த பஸ் ஸ்டாண்டை?
நான் பெரியார் பஸ் ஸ்டாண்டை சொல்றேன்.
புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு சொல்லு.
அதையும் இடிச்சுட்டாங்களே இப்ப.
ஆ, அத
அதே புயல் வந்து பூரா இடிச்சிருச்சு.
இருந்துட்டு போனாங்க. பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்டு இருக்குது.
சரி, புதுக்கோட்டையில கூட புயல் வந்துச்சு, நீ எப்படி உயிரோட வந்த
நான் அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, கஜா புயல் வந்து அத்தனை வித்த காலியாக்குனுச்சே, என்னைய மட்டும் காலியாக்கலை.
சொல்லு. சரி.
ஏன்னா கஜா புயலை நான் புஜா புயலாக்கி அனுப்பிச்சி விட்டுட்டேன், ஞாபகத்தில் வச்சுக்க.
ஆ ஆ
ஆமாம், மதன்ராஜ் அவர்களே, வள வளன்னு பேசினா வாய்க்கு கேடு.
ஆ சரி.
வருஷம் ஒரு புள்ள பெத்தா உடம்பு கேடுன்னு இருக்காங்க.
பிள்ளைக்கு. ஆ
என்ன புருஷன் சம்பாதிச்சு கொடுக்குறாங்க? முதல்ல வேணா காமெடிக்கு வேணா பேசலாம். நம்ம கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் புருஷன் சொல்லி வச்சிருக்க, புருஷன் சொல்லி வச்சிருக்காங்களா?
ஆ ஏய் ஆ சரி.
ஆமா, பத்து ரூபா காசு சம்பாரிச்சு முழுசா கொண்டாந்து பொண்டாட்டிகிட்ட கொடுக்க மாட்டேங்கிறேன்.
ஆ
ஒத்த ரூபாய்க்கு பூ வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறேன். இவன் வச்சிருக்க பப்பாட்டிக்கு மட்டும் முப்பது மூணு முந்நூறுரூவா திருநெல்வேலி அலுவா, ம் காஞ்சிபுரம் பட்டு.
ஆ உனக்கு தெரியாம வாங்கிட்டு போயிட்டான். ஆ
பாவி வரப்பே பறந்தவனம் போவ. ஒரு சேலைய முப்பத்தஞ்சு நாளா துவைச்சு துவைச்சு கட்டுறேன்.
அதே நேரத்துல பூச்சி அடிக்குதா?
வாடகையில பக்கத்துல யாருமே உட்கார மாட்டேங்கிறாங்க என்கிட்ட.
ஆ
எனக்கு என்ன மதன் ராசு குறைச்ச?
ஆமத்தே.
எனக்கு எதுவுமே இல்லையா?
ஆ நீ முதல்ல பொம்பளையே இல்லையே.
இந்த உசுரை வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நீ தூக்குப்பட்டு செத்தா என்னடா?
என்ன மயிருக்கு நான் ஒரே அதே தெரியவா?
ஏண்டா அக்கா அப்படி இருக்குதே, அப்படி நீ கவலைப்படாத.
ஆ
நானே இல்லாத போது உன்னைய விட்டு விட்டு போவேனாடா தம்பி? சொல்லு பாப்பல.
சரி, அதுக்கு அதுக்கு என்ன பண்ண போற?
நீ அதை பத்தி வருத்தப்படாதடா தம்பி.
சரி,
என்னத்தை தான் நம்ம மானத்தை இழந்து வாழ்ந்தாலும் ஒரு சன் கயிறு இல்லையாடா?
நீ தொங்குமா, என்னையம்மா தொங்க சொல்ற?
நான் மட்டும் தொங்கணும்னா நல்லா இருக்குமாடா தம்பி?
ஆ
நீ வந்தீங்கன்னா அக்காவை நீ சேர்ந்தே தொங்கலாம்லடா.
நீ கயிறுல ஏமா ரெண்டு பேரும் ஏய் இருமா, நான் சொல்றதை கேளு.
அட விட்றா முதல்ல தம்பி. ஆ, என்ன மாமா என்ன?
ரெண்டு பேரும் சேர்ந்து தொங்குவோம். நீ கயிறுல தொங்கு, நான் உன் காலை பிடிச்சி தொங்குறேன்.
ம், நான் காலை பிடிச்சிக்கு தொங்குவேன், நீ வேற யாராவது பிடிச்சிக்கு தொங்குறதுக்கு.
ஏய்
தம்பி அதை பத்தி ஒண்ணுமே பிரச்சனை இல்லைடா.
ஆ சரி.
எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்லடா தம்பி, ஒரு பாட்டில் பூச்சி மருந்து இல்லையாடா?
ஆ பூச்சி மருந்து, பூச்சி மருந்து குடிச்சா நீ சாக மாட்ட.
ஆ, நான் எதுக்குடா சாவறேன், நீ குடிச்சு குடிச்சு ஆகும் முதல்ல.
ஆ
ஆமாம் ஆமாம். இப்போ மதன்ராஜ் முத ராத்திரி அன்னைக்கு அனுப்பிச்சி விட்டாங்க.
ஏய் முதலாச்சு.
உத்த
ஏய் இருமா, முதலாச்சுன்னா என்ன?
முத ராத்திரினா
என்ன என்ன வாயில ஏறு அடிக்குது என்ன
அதுதான் முத ராத்திரினா முத ராத்திரி தான்.
அப்படின்னா என்னம்மா?
ஒரு செம்பு நிறையா பால் கொடுத்து விட்டாங்க.
எது காப்பி போடவா?
ஆவி வரப்பேன்.
ஆ என்ன பண்ணுவாங்க?
அங்கே என்ன பண்ணுவாங்க, பால் சாப்பிடும்போது மா
ஏய் இருமா, ஏய் இருமா, மாப்பிள்ளை முதல்ல என்னப்பா?
இப்போ பொண்ணு பாதி மாப்பிள்ளை பாதி சாப்பிடுவாங்க.
சரி.
இவன் தாகத்துல ரொம்ப நாளா இருந்திருப்பான் போல.
ஆ
எடுபட்ட பையன். நல்லா எரும மாட்டு பால் கொல கொலன்னு இருந்துச்சு.
ஆ
கொஞ்சம் தருவான்னு பார்த்தேன்டா தம்பி, அம்புட்டையும் மட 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 மடன்னு குடிச்சிட்டேன்.
சரி.
தாவி பறப்பேன். குடிச்சோன்னு அந்த முண்டைக்கு வயிற்றால போயிருந்திருக்கும் போல.
ஆ
இது எனக்கு தெரியல. விடிய வரை என்னை குரங்கு மாதிரி உட்கார வச்சுட்டான்டா.
ஆ
ம் போக வர போக வர போக வர ஏற்றி வச்ச ஊதுபத்தி அடங்கிருச்சு.
யார்கிட்ட? சரி
பாலை குடிச்ச வரதேச்சு பைய சும்மா கிடக்க முடியாம காட்டுக்குள்ளேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் போல.
சரி.
நானும் வருவேன் வருவேன் வருவேன்னு உட்காந்து.
ஏமா இவ்வளவு நடந்திருக்கு, என் நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுத்துருக்கலாம்ல நீ?
ஏன் நீ ஊடால வந்து பாயிறதுக்கா?
ஏய், அவனை சத்தம் போட்டு அனுப்பி விட்டுருப்பல வீட்டுக்கு.
நான் யாரையுமே இப்போ நம்புறது இல்லை.
சரி.
ஆமாம், அதெல்லாம் பார்த்துக்கோங்க மதன்ராஜ் அவர்களே.
ஆ சரி
என் புருஷன் வந்தாருன்னா உன் பொண்டாட்டி ஊர் ஊருக்கு பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு திரியுது.
சரி.
ஒன்று டீ வச்சு இருக்கு,
ஆ இந்த தண்டி வாயா.
இல்லைன்னா நான் வச்சு இருக்கிறேன்.
ஆ
வந்தாவா என்ன மாமா ஒரு மாதிரியா பாக்குறாரு? என்ன மாமா
இல்ல, அவரை பார்க்கவும் பழைய ஆள் மாதிரி தெரியுது, அவரோட கம்பெனி மாதிரி.
அதானே மாதிரியா பாக்குறிய? கற்பல் பிச்சின்னு வர மாதிரி என்ன இந்த சோழி என்னகிட்ட வச்சுக்காத சொல்லிட்டு பேச்சு மட்டும்தான் அப்படி.
ஆ
ஆமா, என் புருஷனுக்கு எந்த துரோகமுமே பண்ண மாட்டேன்.
ஆ
ஆமா, எந்த ஆம்பளையும் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேன். எனக்கு பிடிக்காத விஷயம்.
என்ன விஷயம்?
ஆமா, அப்ப அதான் சுத்தமா பார்க்க மாட்டேன் ஆம்பளை.
யார பார்க்க மாட்டேன்?
ஆமாம். அப்புறம் நிலவளமெல்லாம் இருக்க இருக்கும் இருக்கும். மாடு வண்டி கெடா எல்லாமே இருக்கும் போல மாமா கிட்ட.
ஏன் ஒரு ஒழுக்கமா கஞ்சி குடிக்கிறது பிடிக்கலையா உனக்கு வீட்டுல?
மீசியை பார் மாமாவுக்கு ஒன்றரை முழத்துல இருக்கு பக்கா மக்கா.
ஆ
அதனால மதன்ராஜ் அவர்களே, ஒழுக்கமா பேசக்கூடிய என்னைய, நான் ரொம்ப டீசெண்டான ஃபேமிலியில பிறந்தவ.
சரி, தெரியுது, எல்லாத்துக்கும் தெரியும் நீ எப்படி. ஆ
வரும்போது எண்பத்தஞ்சு மாடு, நாற்பத்தஞ்சு கோழி, முப்பத்தஞ்சு குஞ்சு கொண்டுக்கிட்டு வந்தேன்.
ஆ இதுவரை எங்க களவாண்டு வந்த?
எங்க எங்க வீட்டுல இருந்து கொடுத்தாங்க முதல்ல எல்லாத்தையும் வித்து தின்னுட்டேன்.
ஆ ஏய் ஏய் இருமா, என்னென்ன கொடுத்து விட்டாங்க?
நாற்பத்தஞ்சு மாடு
இது பூரா எது கொடுத்தாங்க? கல்யாண கல்யாணத்துக்கு சீருக்கா?
மாடு மேய்ச்சி பொழைச்சு கட்டுமில்ல. ஆமா ஆமா,
போமா, அன்னைக்கு வந்தேன், ஒரே ஒரு குடிசை வீடு, பழைய வீடு, அதுலயும் முன்னாடி பட்டி எங்களுக்கு ஒரே ஒரு அண்டா ஒரு செம்பு தான் இருந்துச்சு உடனே.
எல்லாத்தையும் வித்து தின்னுட்டேன் என் புருஷன்.
ஆ
அவன் கேவலப்படுத்துறதே அவனுக்கு வேலை குழப்பா இருக்கு.
சரி.
அதனால போயிட்டு வரேன் மதன்ராஜ் அவர்களே.
யார்கிட்ட?
போயிட்டு என் புருஷன் அனுப்பிச்சு விட்றேன்.
ஆ
ஆமா, இப்ப அவன் வந்து ஏதாவது குறை சொல்லுவேன். குறை சொன்னான்னு வச்சுக்கவே என்னை அக்கான்னு ஒரு சத்தம் போடு, அப்புறம் வந்து நான் கச்சேரி வச்சுக்கிறேன்.
ஆ சரி. உக்கான்னு கோசி அக்கான்னு கூப்பிட்டு வந்துரு.
வர சொல்றேன், இப்ப வர சொல்றேன்டா.
ஆ ஓடிடு அதோட.
என்னடா சன்னலுக்குள்ளே வந்து எட்டி எட்டி பாக்குறீ? என்னடா உன்னை தண்டா இலை குண்டா என்ன உத்து உத்து பாக்குறீ? என்ன யாரு பார்த்தது?
உன் மண்டை தான்டா கரையேறும் தெரிஞ்சு.
நீ தானடா ஓ மண்டா தானடா கண்ணங்கரைன்னு தெரிஞ்சிச்சு. ஏட்டா குண்டி பெத்தவனே. ஆ உன் வயசு என்ன, என் வயசு என்னடா அப்படிங்கிற?
சின்னம்மா மாதிரி
ஏண்டா உனக்கு பாட்டி மாதிரி இருக்கிறேன், கண்ணடிச்சுக்கிட்டு கிடக்குற. முதல்ல குண்டியை குறைச்சிக்க சொல்லிட்டேன்.
யாரு விரட்டினா ஓட முடியாது.
பேச்சு பேச்சுவாக்கில் இருக்கிற யார் விரட்டினாலும் உன்னை பிடிக்க கூட முடியாதுடா.
இவன் ஓட முடியாதுமா, கூட பிடிக்க முடியாதா?
போயிட்டு வா, அப்படிலாம் பார்க்கக்கூடாது.
வேணா வா, நேர்ல காட்டுறேன்.
அப்புறமாட்டி வா சன்னல் பார்க்கட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆளுகளாம் அங்கிட்டு எந்திரிச்சு போனதுக்கப்புறம் சன்னல் பார்க்கட்டு வா. ஆளுங்க இருக்கும்போது வந்தீங்கன்னா என் புருஷன் சொல்லி கொடுத்துட மாட்டாங்க, விடுவட்ட பையல தப்பா நினைக்க மாட்டாங்க.
தப்பா நினைப்பாங்களா?
உன்னையும் என்னையும் டிசிப்ளின் டீசன்ட் ரொம்ப முக்கியம்டா.
டிசிப்ளின் வேணா.
முதல்ல வா, அப்புறமாட்டி வந்தீங்கன்னா அக்கா ரெண்டு கல்கோனா வச்சிருக்கிறேன் தருவே.
ஏய் ஓமா, எங்க ஓடிற அதோட நீ தான் ராமேஸ்வரத்துல கருவாடு வறுக்கிற மாதிரி.
ஓடிரு மேன், ஓடிரு மேன்.
என்ன என்ன சொன்ன வந்தாளா? வந்திருக்க மாட்டாங்க. கொண்டா நீ தானே எட்டி பார்த்த.
என்னப்பா முத பார்த்த விட வாய் வீங்கிருக்கு, எங்க போயிட்டு வர்ற?
ஏய் ஆல்ரவுண்டு, இந்த சோழிக்கு ஆகாது.
ஆ ஆ சரி, என்னப்பா
நான் தான் பூதி இல்லை, சும்மா இரு. ஒரு விஷயம் தெரியுமா? வந்தவ பொண்டாட்டின்னு ஓர மிரட்டிருப்பாளே, நம்ம பொண்டாட்டின்னு
யார் உண்டாட்டின்னு? அம்மா உண்டாட்டியா? டேய் என்னடா ரெண்டு பேரும் சேர்ந்தா கட்டியிருக்கான்.
பதமாக டோக்கன் போட்டுக்குருவாங்க.
ஆ
இது என்ன ஆறு மணிக்கு தானே பொண்டாட்டி, யார் வேணாலும் பகிர்ந்துக்கலாம்.
சரி,
என்ன வர வர சங்கட்டமாக இருக்கு.
என்ன ஒரு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்றியா?
என்ன முன்ன மாதிரி மாமியா வீட்டுக்கு போக முடியலப்பா, பெரிய பெரிய பிரச்சனையாக வருது.
மாமியா வீட்டுக்கு நீ ஏன்டா போற? ஆ
சண்டை தான் குடும்பியை பிடிச்சி உருண்டுருச்சு மாமியா. யாரை பிடிச்சி உருண்டுச்சு தெரியுமா?
ஏய் நீ எவ்வளோ படிச்சிருக்க?
பத்து வரைக்கும் படிச்சிருக்கேன்.
பத்து வரைக்கும் என்ன படிச்ச?
என்ன படிச்சவா?
வருஷம் முழுவதும் நாடகம் ஆடுறீல, நிறைய தெரிஞ்சிருக்கும்ல உனக்கு.
ஆமா.
என்ன கேட்டால் பதில் சொல்லியா நீ?
டேய், கேட்கறதுக்கு ஒரு தகுதி இருந்தால் தான் சொல்றதுக்கு ஒரு தகுதி இருக்கும்.
சரி
என்கிட்ட கேட்குற அளவுக்கு உனக்கு அவ்வளோ தெரியுமா?
மாப்பிள்ள, நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்ல முடியும் முடியாது ரெண்டு வார்த்தை.
உன் வேலை உன் வேலை ஆல்ரவுண்டு வாசிக்கிற வேலை,
உன் வேலை டீ கப்பு கப்பு பறக்கிற வேலை, அதை மட்டும் பாரு.
கப்பு பறக்கிற வேலையா?
ஆ
பத்து மணிலேருந்து வாழ் வாழ்னு கத்திக்கிறக்கே டீ கப்பு பார்க்குற மாதிரி இருந்தது உனக்கு.
நான் கேட்ட கேள்வி பதில் சொல்லுப்பா. நான் ஒரு கேள்வி கேட்கிற பதில் தெரியுமா தெரியாது? தெரியும் தெரியாது ரெண்டு வார்த்தை.
நீ என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல நான் தயாராக இருக்கேன்.
அவ்வளோ பெரிய ஆளாடா நீ
நீ அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிற கேட்டு பாரு.
மாப்பிள்ள. வேணாம், அவ்வளோ கூட்டத்தில் அசிங்கப்படுத்திடுவேன், மூக்குடைஞ்சு போகாத அப்புறம்.
ஏ அப்படியா நான் அதுக்கு அசிங்கப்பட போறேன்?
ஆ சொல்லலைனா சொல்லலைனா
நீ கேட்டு பாரு, என்ன ஆட்டாலும் சொல்லுவேன். சொல்லாட்டி செருப்பை கழட்டி அடி, பிஞ்சு செருப்பு வச்சாடி, இப்போ நல்ல செருப்பு வச்சாடி.
யார் செருப்பை கழட்டி? பிஞ்ச செருப்பு இல்லையே.
கேட்குற கேள்வி பதில் சொல்ல தயாரா இருக்கேன். நீ எப்படி வந்த கொம்பை கேட்டு போற, என்னத்தை கேட்க போற?
மற்ற ஆள்கிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க கூடாது. கேடுகள் எல்லாரும் இருக்காங்க, செருப்புட்டு அடிச்சே விடு இறங்கி வந்து.
மைக்கை பிடிக்கணும் அடிச்ச புரியும். நீ கேளு என்ன கேளுடா கேள்வியா.
டேய் வார்த்தையை ஒழுங்கா பேசு, மரியாதையா பேசுறா.
அப்புறம் என்ன ஒழுக்கா பேச மாட்டேற? என்ன கேட்பேன் கேட்பன்ற ஒரு மனுஷனும் கேட்க மாட்டேற.
நான் அம்மாம்பேன்.
கேளு.
நீ அம்மாண்டா நான் அப்பாம்பேன்,
நான் லாரியும்பேன்,
நான் பஸ்ஸும்பேன்,
நான் மேடும்பேன்,
நான் பல்லம்பேன், எத்த வாய்
நான் அதும்பேன்,
நான் இதும்பேன்,
நான் வீடும்பேன்,
நான் கூரை விடும்பேன்,
நான் மரம்பேன்,
நான் செடிம்பேன். வாடா வா.
நான் மலம்பேன்,
மலண்டுவியா?
ஆ
நான் குன்றுண்டுவேன்.
நான் குண்டும்பேன், குண்டு குண்டு,
என்னம்ப? நான் ஒல்லிம்பேன். வா. என்னத்த கேட்பேன்?
நான் ஆம்பேன்.
நான் ஊ
ஏய் இங்க பாரு, பதில் சொல்லுப்பா.
இதுக்கு எப்படா சொல்ல முடியும்? ஊருக்கார தப்பா நினைப்பாப்பா.
என்ன கேட்டா பதில் சொல்லு. என்ன
ஏன் நீ ஆம்பேனா அப்புறம் சொல்லக்கூடாதுப்பா. நானும் ஆம்பேனா அப்புறம் மேட்டரை முடிச்சிடணும்.
சரி விட, அது செய்யற வேலை தானே, பாத்துக்கணும்.
என்ன அது?
ஆ சொல்லு,
நான் பெரிய மன கஷ்டத்தில் வந்திருக்கேன், ரொம்ப வெறுத்துட்டு வந்தேன்.
என்ன கஷ்டம்? வெறுத்துட்டியா? எனக்கு இன்னொரு சந்தேகம் ரொம்ப நாளா இருக்குப்பா, உன்கிட்ட கேட்கணும் கேட்கணும் இருக்கேன். வேற வேற ஊருக்கு போயிடுற நீ நாடகத்துக்கு.
என்னப்பா கேளு.
கேட்கவா? நீ உண்மையிலே ஆம்பளை தானா?
ஏப்பா விட்ட வேலை விளக்க பார்த்துட்டு அடிச்சு போடுவேன். ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ
அப்படி வாழ்றது பெரிய கஷ்டம். அதுல பொட்டாட்டி கட்டி வாழ்றது பெரிய பெரிய கஷ்டம்.
யார் உண்டாட்டியா?
உண்மைக்குமே ஆம்பளைலும் கொஞ்சம் தப்பு பண்ணதான் செய்யறான்.
ஆ என்னப்பா
ஒன்னா நம்பர் குடியாரன்னு கேள்விப்பட்டிருக்கியா?
எப்படி?
ஒன்னா நம்பர் குடியாரன் எல்லா பேரும் சொல்லுவாங்கல்ல, ஏய் அவன்கிட்ட பிரச்சனை வச்சுக்கிறாரா, அவன் ஒன்னா நம்பர் குடியாரன், அவன்கிட்ட பிரச்சனை வச்சு அப்படி சொல்லுவாங்கல்ல.
அது என்ன? ஆ ஆ
இந்த ஒன்னா நம்பர் குடியாரன்னா யாரு சொல்லுவாப்பா?
யாரு?
குடிக்கிறதே தப்புத்தேன், அதுல என்ன ஒன்னா நம்பர் குடியாரன்? அதுதான் முரட்டுத்தனமா குடிக்கிறது.
ஏன் அப்படி சொல்றாங்க?
இப்படித்தான் ஒருத்தர் பொழுது விடிஞ்சாலும் குடிச்சிருக்காரு, பொழுது அடைஞ்சாலும் குடிச்சிருக்காரு.
எத?
தண்ணி தாயா.
சரி.
ஒரு நாள் தண்ணியை போட்டு ரோட்டில் நடந்து போனவர் ரோட்ல ஓடுற அந்த சாக்கடைக்குள்ள தும்ம கட்டின்னு விழுந்துட்டார்.
ஆ
தும்ம கட்டின்னு விழுந்துட்டார்.
சரி.
விழுந்தால்னால எந்திரிக்க முடியல.
ஆ
ஒரு வழியா தள்ள மாறி தள்ள மாறி சாக்கடையை பிடிச்சி எந்திரிக்க இவர் விழுந்தார்ல சாக்கடை, இந்த சாக்கடைக்குள்ள ஏற்கனவே இன்னொருத்தன் விழுந்த வாக்கில கிடக்குறியான்.
சரி. ஆ உன்னைய மாதிரி ஒருத்தன்.
அவன் எந்நேரம் விழுந்தாலும் இவனுக்கு தெரியாது.
சரி.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மீட் பண்ணிக்கிறாங்க.
எப்படி?
சாக்கடைக்குள்ள விழுந்தவங்க ரெண்டு பேரும், என்ன மாப்பிள்ள எனக்கு முன்னாடியே வந்துட்டான்னு இவன் கேட்க, இவனுக்கு சுள்ளுன்னு கோவம் வந்துருச்சு.
ஆ சரி. ஆ
ஏன்னா முன்ன பின்ன தெரியாதவன் நம்மளை மாப்பிள்ளை நமக்கு கோவம் வரத்தானே செய்யும்.
ஆ
ஏய் ஆறாக்கள் எந்த ஊரா நீ முதல்ல? நீ எதுக்கு வந்த?
என்னடா பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு இருக்க?
நீ போடி வைப்ப முதல்ல, நீ எதுக்கு சம்மந்தம் இல்லாம ஆச்சர் ஆகுற என்ன சொல்லி சண்டை ஓட மதன் ராசா ஆட்டையை கிடைக்கிறாள் இடையில வந்து என்னத்தை வளர்க்குற
ஏய் நீ ஓடிருமா, உள்ள ஓடி. நீ எதுக்கு இங்க வர்ற?
ஓடி.
என்னடா அண்டா காரண வேலை ஆல்ரவுண்டு காரனோட உனக்கு என்னடா பேச்சு முதல்ல?
அவரை தான் நான் கரெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஏண்டா குடிய கெடுத்தவனே, ஐம்ப ஐம்பது மாடு வாங்கி அடகு வச்சு தின்னுப்புட்டு என்ன என்னடா உனக்கு சவிடாளு? ஆண்டா முட்டை பாரு.
ஆனா ஆல்ரவுண்டுக்காரெல்லாம் கொடுத்து வச்சா
ஏ குண்டா உனே அப்புறமேட்டு வர சொன்ன ஏன்டா வரல? ஏய் பேசுற முதல்ல.
ஏய் ஏண்டா அவனை பத்தி கேக்குறியா? அவனை பத்தி தெரியாது. ஒரே ரூம் கேளு அவன்கிட்ட.
ஆமா பேசுற முதல்ல பேசுறா.
அப்படியா? சரி இருக்கட்டும். கட்டுனா ஒரு சில கை அடிக்கிற பொம்பளை வீட்டுல
ஏய் சோறு ஆக்குனியாடா முதல்ல?
உனக்கு
சோறு ஆக்குனியா? பயப்படுறா கொஞ்ச நாள் பயப்படுறா.
ஆக்கல மேடம்.
கைய கட்ட கைய கட்டுறா கைய கட்டுறா கைய கட்டுறா முதல்ல.
ஏய் இங்கேருமா, ஒரு பொண்டாட்டி முன்னாடி அவனே கை
சோறு ஆக்குனியாடா? ஏலே சோறு ஆக்குனியாடா?
இல்ல மேடம்.
இங்கிட்டு வாடா. சோறு ஆக்கலையா?
இல்ல மேடம்.
குழம்பு வச்சியாடா?
இல்ல மேடம்.
குழம்பு வைக்காம என்னடா புரணி பேசிக்கிட்டு தெரியுதா?
நான் துவைக்கலான்னு போனேன், உம்மா வந்துருச்சு.
ஆ என்ன துவைக்கலாம்னு நான் என்ன கேட்குறேன்?
இப்போ நான் கலட்டிட்டேன்.
நான் துவைக்கிறேங்களா பாரு.
சொல்றேன் கேளுங்க மேடம்.
ஐயோ செவிட்டு பயிலடா கல்யாணம் பண்ணு.
நீங்க சோறாக்க தானே சொன்னீங்க.
நான் சோறாக்க சொல்றேன், வடிச்சியா இல்லையாடா?
சோறு கொதிச்சிச்சு, ஒலைய வடிக்கான்னு போனேன்.
ஆ ஆ ஏன்?
ஆனா உங்க அம்மா வந்துடுச்சு. மருமகனே என்னதான் கழட்டி தர்றேன், பாவாடைய துவைச்சு போடுங்கன்றுச்சு.
ஆ என்னத்த? ஆ யார் உன் குருநாதர் உனக்கு ஊனா சொல்லி போடும்போது உனக்கு போட்டு.
ஆனா உன் பாவாடையோட உங்க அம்மா பாவாடை பெருசா இருக்குது. நான் கும்முன்னு கும்மிட்டேன்.
ஏய் அத்தை வேணாப்பிள்ள அபிஷ்டத்தனமா பேசாத.
அத்ததை மெத்த மாதிரி சம்முன்னு இருக்கேன்.
ஏய் ஓரமா நின்றா முதல்ல கருமம் முடிச்சவனே.
என்னத்த
ஆ முத முதல்ல படத்துக்கு போறேன். கணவனே கண்கண்ட தெய்வம்.
புருஷன் அடிச்சு போட்டு கணவனே கண்டுகின்ற தெய்வமா உன்னெல்லாம் இதுல குதிச்சாங்க குறவல.
ம் எதுலடா? ஆ
ஆனா நீ போற படமா உருப்படியாக இருக்குதா?
ஏண்டா?
உன்னை போல பொண்டாட்டியத்தான் முத குர்ரம் வந்து கொல்லணும்.
ம்
நீங்க எல்லாம் புருஷனை கொடுமை பண்றீங்க.
உண்டா? ஏய் வரச்சணும் ஏன்டா வந்த?
ஏய் நீ போயிருந்தா அவன் இங்க வந்திருக்க மாட்டாடா. ஏன்டா
நான் வேற சன்னலுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்தேன். ஆமா
அவன் வந்தாலும் பரவாயில்ல, கையை விடுறியாமா உள்ள லவக்குண்டு.
இந்த மாதிரி புருஷன் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களான்னு ம் கேட்டுக்கோங்க.
என்ன
அடா மூதேவி முகரைய பாரு.
ராதா, எத்தனை என்னை வெளியே ஊமை குத்தா குத்தி இருப்பேன்.
ஆ ஆ ஆ ம்
நான் மூச்சு விட்டுருப்பனா? ஏன் பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டிடா, என்ன செஞ்சாலும் நான் தான் உனக்கு கடைசி வரைக்கும்.
ஆ
இப்படி கட்டி பிடிக்கிற விடிய காலம் உன் புருஷன் பாப்பேன் யூடியூப்ல
இல்லை ஒரு மணி நேரம் தாண்டா உன் சீனு, அதுக்கு மேலே கட்டி பிடிக்காதீங்க, பிடிச்சி அடிப்பேன்.
ஆறு மணி வரைக்கும் என் பொண்டாட்டி தான்டா.
ஆமாடா நாளைக்கு யாரும் தெரியல தக தக்காருன்னு பாரு.
நாளைக்கு யாரு உனக்கு ஒப்புனு? அவர் அவர் தான் உனக்கு புருஷன்.
ஆ
நம்ம கட்டி பிடிக்கிற சின்ன உன் புருஷன் வீட்டுல பார்த்துட்டு உன்னை ஊமை குத்தா குத்தணும்.
ஆ ஐயோ ஒரு நோக்கமாக இருக்குடா எனக்கு, கிளம்புடா.
என் பொண்டாட்டி பார்த்து உச்சந்தல விளக்க மாத்த கொண்டு அடிப்பான்.
சரிடா இந்த மாதிரி சந்தோஷமா இருக்கணும், அடிச்சுக்க கூடாது, பிடிச்சிக்க கூடாது, சரியா?
ராதா வேண்டாடா, சண்டை ஓடாம சந்தோஷமா இருக்கணும்.
ஆ போயிட்டு வருவோமா? ஆமாம்.
ரெண்டு பேருமே நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும்.
ஆ ஆ முன்னேற்றம் எங்கிட்ட அடையிறது? கர்ப்பப்பை இருந்தால் தான் நான் முன்னேற்றம் அடைய முடியும்.
என்ன சொல்ற இல்லையா?
அதை தான் கழட்டிட்டியடா. சரி போயிட்டு வருவோமா? யாரோ வர மாதிரி இருக்குதா?
கருவாச்சி போறது பூச்சாண்டி வருவார். வா இழுத்து விடுறான்டா. சும்மா இருந்தா ரூமுக்கு வாங்க.
இப்போ வாயை பார்த்தாலே பயமா இருக்கு, ஓடிடு.
தெளிந்த நினைவும் தெளிந்த நினைவும் இறந்த நெஞ்சும் நிறைந்தவர் உண்டோ அங்கே. தெளிந்த நினைவும் இறந்த நெஞ்சும் நிறைந்ததுண்டோ அங்கே. தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? பொன்னும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்த்த காடு. என் எழுத்தோ நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு.